Indian 2 படம் ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ட்ரோல்ஸில் ஓடிட்டு இருக்கு. ஸோ அதுக்கான ரீசன் ஏன் இப்படி ட்ரோல் பண்ணுறாங்க, எதுக்கான இந்த படத்தை இப்படி வெறுக்கிறாங்க, அதற்கான விஷயத்த வந்து நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம வீடியோஸ் ரெகுலராக பார்க்கணும்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்னடா சொன்ன?
எல்லாரும் இந்த Indian 2 படத்தை எதுக்கு இவ்வளோ வெறுக்கிறாங்க, ஏன் இவ்வளோ ட்ரோல்ஸ்ல ஓடிட்டு இருக்கு அப்படின்ற ரீசன் வந்து பாத்தீங்கன்னாக்கா Indian 1 படம் அதை பத்தி தான் நம்ம பார்க்கணும். ஸோ என்னன்னாக்கா Indian 1 வந்து வந்து இண்டஸ்ட்ரியல் வெற்றி. ஸோ அந்த மாதிரி ஒரு மனுஷன் வந்து இந்த அளவுக்கு இப்ப ட்ரோல்ஸ்ல போயிட்டு இருக்காருனாக்கா அதுக்கு என்ன ரீசன்ன்றத நம்ம பார்க்கலாம்.
அவர் அசால்ட்டா நினைச்சுன்னுக்கிறீங்க. ஒரு டைம்ல அவரை பார்த்து அலறாதனே கிடையாது தெரியுமா?
மொதல் ரீசன் வந்து Indian 1 படம் எடுக்கும்போது வந்து சுஜாதா இருந்தாரு, அப்புறம் கவுண்டமணி செந்தில் இருந்தாங்க அந்த படத்துல, நம்ம ஏ ரஹ்மான் சார் மியூசிக்ல இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் இருந்ததால தான் அது வெற்றி பெற்றது அப்படின்ற, அதனால இந்த படத்துல வந்து அவங்களாம் இல்லை, அதனால மிஸ் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமா இந்த Indian 2 வந்து கதையே இல்லைங்க.
என்னடி சொல்ற?
இந்த படத்துல முக்கியமா என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னாக்கா மேக்கப். ஏன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கு வந்து அப்படி பண்ணியிருந்தாங்க, பயங்கரமா பண்ணியிருந்தாங்க ரியாலிட்டிக்கா. இந்த விஷயத்துல ஏனோ தானோன்னு பண்ணிட்டாங்க. ஸோ இது பார்க்கும்போது இந்த காக்கா முட்டையில சொல்லுவாங்கல்ல, பீஸா எப்படி இருந்தது,
கொண்டு இதுக்கு ஆசிட தோசை நல்லா இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் பார்ட்லயே சேனாதிபதி போட்டு தள்ளிருக்கலாம். ஏன்னா அப்படிதான் இருக்குது. எதுக்கு ரெண்டாவது பார்ட்ல வந்து எங்களை போட்டு தள்ளணும்? நல்லா பாருங்க, படம் ஆரம்பத்துல இருந்து ஒவ்வொரு டெத்தா விழுது. மாடியில இருந்து விழுறாங்களா, ட்ரெயின் அடிபட்டு சாவுறாங்களா, தேட்டர்ல நாங்களும் திட்டி டிக்கெட் எடுத்துட்டு சாவுறோம். அந்த திறந்துடு கதவு திறந்துடு கதவு திறந்துடுன்ற மாரி வெளியே உட்காந்து எல்லாம் கத்துறாங்க, ஐயா கதவை திறந்துடுங்க, நாங்க வீட்டை ஓடிடுறோம், வீட்டுக்கு போயிடுறோம், இது தெரியாதனமா வந்து மாட்டிக்கணுங்க. ஏன்னா அப்படிதான் இப்போ ட்ரோல்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. இந்த கதையோட ஒரு லைன், ஒரே லைன்ல ஸ்டோரி வந்து சொல்லணும்னு பாத்தீங்கன்னாக்கா
நீ படின
படிக்க தெரியாதடா.
படமாவது பாருங்க.
சரி.
டேய், ஒரு டீ போடு.
ஏய், அண்ணனுக்கு ஒரு ஹார்லிக்ஸ் போடு.
ஆகா.
கால் மேல கால் தூக்கி போடுங்கண்ணே. ஆ. ம்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா.
அது மாதிரி செவனேன்னு எங்கேயோ ஒரு மிஸ் மனுஷன் ஒரு வர்ம கலை வந்து கத்துக்கிட்டு இருந்தான். இந்தியாவுக்கு வாங்க வந்து நாட்டை திருத்துங்கன்னு பிடிச்சி இழுத்துட்டு வந்து உட்கார வச்சு கௌரவம் கௌரவம்னு சொல்லி கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்க. அதாவது சித்தார்த் வந்து ஸ்டார்டிங்ல ஒரு டைலாக் சொல்லு, இவங்க எல்லாம் அழிக்க ஒரு ஹண்டிங் டாக் தான் வேணும் அப்படின்ற ஒரு டைலாக் வரும்.
எல்லாரையும் கடிச்சு கொதற ஒரு ஹண்டிங் டாக் வரணும்.
அதாவது வேட்டை நாய் அப்படின்ற விஷயத்தை கொண்டு வந்து கடைசியில தெருநாய் மாரி அடிச்சு தத்துறாங்க. அப்படிதான் போகுது கிளைமேக்ஸ்ல பாருங்க. தெருநாய கல்ல எடுத்து அடிப்பாங்கல்ல, அது மாதிரி மூளைக்கு மூளை கல்லை தூக்கி அடிச்சு அடிச்சு தத்துறாங்க.
ஏய், விட மாட்டேன். நில்லு, எங்க ஓடுற?
இது மாரி ஒரு கேவலமான படத்தை எப்படிதான் சங்கர் சாருக்கு தோணுச்சோ. ஊர் உலகமே பயந்துகிட்டு இருந்த என்ன ஒரு சின்ன சந்துக்குள்ள
ஊர் உலகமே பயந்துகிட்டு இருந்த என்ன கொண்டாந்து ஒரு சின்ன சந்துக்குள்ள நிறுத்தி பயந்துகிட்டு இருந்தவனுங்களெல்லாம் எரி எரின்னு எரிய வச்சது இல்லாம நாத்த அடிக்குது. நான் சொல்றேன், எரிஞ்சவங்களை மறந்துட்டேன்டா, உன்னை மறக்கவும் மாட்டேன் உயிரோட.
எல்லாரும் கும்பலா வந்து அடி அடின்னு அடி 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 அடின்னு அடிச்சு, எப்படிதான் இந்த கதையை எப்படிதான் யோசிங்களோ, எதுக்கு எப்படிதான் பண்ணீங்களோ.